என் பேர் பன்னீர்செல்வம். போன பௌர்ணமிக்கு ஃபஸ்ட் உபதேசம் வாங்கி செஞ்சுக்கிட்டு வரேன்.
சரி
ஒரு சீடனுடைய கடமை என்னன்னா குருவை மதிக்கணும் அப்படின்ற முறையில் நான் உங்கள் போட்ட ஸ்டிக்கர் மட்டும்தான் ஒட்டி வச்சிருக்கிறேன்.
சரி
தனி ரூமை தேர்ந்தெடுத்திருக்கிறேன்.
சரி. என்னுடைய சீடர்களுக்கும் உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கும் என்னுடைய பக்தர்களுக்கும் என்னுடைய பேச்சை கேட்டு ஆனந்தப்படும் இளைய சமுதாயத்துக்கும் பிரம்மசூத்திர குழு சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் ஆத்ம வணக்கம்.
விந்து பயில் விந்து நிறைந்த இளமையில் யோகம் பயின்றால் வெற்றி கிட்டும் என்பது உண்மை. ஆனால் அறுபது எழுபது வயதில் விந்து உற்பத்தி குறைந்த நிலையில் யோகம் பயின்றால் யோகம் கிடைக்குமா சுவாமி?
இந்த யார் கேட்குறதுமா?
செந்தூரம் சார்.
ஏன் அந்த ஆளுக்கு வேறு வேலையே கிடையாதா? இப்போ ஒரு பதினெட்டு வயசு பையன் இப்போ கூட வெளிநாட்டில் காட்டினாங்க. ஒரு எண்பத்தஞ்சு வயசு ஒரு கிழவன் ஓடுறாரு, ஓடி ஜெயிக்கிறாரு அவர். அவர் வெளிநாட்டிலேருந்து காட்டினாங்க. ஆனால் வெளிநாட்டில் எண்பத்தஞ்சு வயசு கிழவன் ஓடினார். வெளிநாட்டில் இருக்கிற எல்லா எண்பத்தஞ்சு வயசு கிழவனும் ஓடினானா?
இல்லை.
ஒரு கிழவன் தானே ஓடினா, அந்த ஒன்றை தானே உலகம் ஃபுல்லாக காட்டுற. ஊரில் இருக்கிற கிழவெல்லாம் ஓடி இருந்து காட்டியிருந்தீங்கன்னா ஆமாம் எல்லோரும் ஓடுறாங்க, நம்ம கூட ஓடலான்னு ஓடலாம்.
ஆமா.
ஏன்னா ஒவ்வொருத்தருடைய உடல்நிலை ஒவ்வொரு மாதிரி. இப்போ ஒரு இருபத்தஞ்சி வயசு பையன் இருபது வயசு பையன் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறான். அவர் ஏற்ற அவங்க கூட ஓடுனா ஓடுவாரா? அவர் வயிற்றை தூக்கின்னு சொல்லுமா?
மாட்டாரு.
ஓட முடியாது. ஆனால் ஓட முடியாதுன்னு நின்றுடக்கூடாது. அவர் நின்றுட்டாருன்னா அவர் உபயோகமற்றவர் ஆகிடுவார்.
சரி. ம்.
அவன் போட்டமே சீக்கிரம் நான் மொல்லவா அது ஓடி பார்க்கறேன் அப்படின்னு ஓடணும். அது மாதிரி யோகம்ன்றது நாற்பது வயசு வரைக்கும் மனுஷனுடைய ஆகாரம் அதிகமாக எடுக்கும். எவ்வளோ ஆகாரம் அதிகமாக எடுக்குதோ அவ்வளோ விந்து சுரக்கும். விந்து தான் கடவுள் அடையிறதுக்கு ஒரே வழி, ஒரே பொருள் அதான். வேற எதாலும் எந்த பக்தியாலையும் அடைய முடியாது. அந்த விந்து மேலே ஏறணும். ஏன்னா ரெண்டு விந்துக்குதுன்னு சொல்லிக்கிறேன்ல, சூட்சம விந்து, ஸ்ரோனித விந்து, ஸ்தூல விந்து. சூட்சம விந்துன்றது மனிதன் பார்த்துருக்க முடியாது. ஸ்தூல விந்துன்றதை எல்லாரும் பார்த்துருக்க முடியும். இந்த ஸ்தூல விந்துவை வெளி உலகத்துக்கு வந்தால் குழந்தை குட்டி குடும்பம் அதெல்லாம் உண்டாயிடும். ஆனால் இதே விந்து மேலே போயிடுச்சுன்னா கடவுள் உண்டாயிடும். அப்போது இந்த விந்து சுரப்பு வேணும். இந்த விந்து சுரப்பு எது வரைக்கும் வரும்? ஒரு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவன் உடல் நல்லா இருந்தால் நல்லா சாப்பிடுவான். சில பேர் இருபது வயசுலேயே சாப்பிட முடியல, கரண்டியில் ஊட்டுறாங்க இல்லையா?
ஆமா, ஆமா.
அவனை போய் யோகத்தில் வாடான்னா வர முடியாது.
அறுபது வயசுக்காரன் திடகாத்தமாக இருப்பான். என்ன சாமி வயசு பார்த்தியா? அறுபத்தஞ்சு வயசுல யோகத்துக்கு வந்துக்கிறார். ஏன்? அவருடைய உடல்நிலை மாதிரி எல்லாருடைய உடல்நிலையும் கணக்கு போட முடியாது. அவருக்கு இருக்கிற பலமே எல்லாருக்கும் இருக்கணும்னு கணக்கு போட முடியாது. அதனால் அவர் எனக்கு வயசாயிடுச்சு அறுபத்தஞ்சு, நான் ஓட மாட்டேன்னு உட்காந்துக்கூடாது. ஓடணும். ஓடனால் ஒரு நாள் அதை போய் முடிப்ப நீ. ஆனால் ஓடாமையே உட்காந்தா எந்த காலத்துலையுமே முடிக்க மாட்டேன். அவன் முன்ன ஓடி போட்டுமே, நீ பின்னாடி போய் சேராங்க. அந்த மாதிரி அறுபது வயசுக்காரன் ஸ்லோவாக போவான் யோகத்தில், இருபது வயசுக்காரன் வேகமாக போவான் யோகத்தில். ஆ கூட ரெண்டு பேரும் அதை அடையணும். முன்ன போகிற இளமையில் இருக்கிறவன் வேகமாக போய் அடைஞ்சிடுவான், முதுமையில் இருக்கிறவனும் அடைவேன். இப்போ இல்லை அடுத்த பிரிவிலையாவது அடைஞ்சிடுவேன். ஆனால் அதை விட்டுடக்கூடாது. விட்டீன்னா நீ வீணாக போடுவ. சொல்லுமா.
ஐயா,
சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம்.
அதே மாதிரி இப்போ வந்து நிறைய வரு நிறைய பேருக்கு வந்து இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத பிரச்சனைகள் வருது.
சரி,
ஸோ ஆண்கள் சம்மந்தப்பட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த விந்துவோட வந்து தன்மை குவாலிட்டி வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ அதை வந்து அந்த குவாலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான பயிற்சிகள் பண்ணணும்?
இது இந்த இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கணும். நான் திடகாத்தமாக இருக்கிறேன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், மீசையே இருக்காது ஐயருக்கு. அவர் வீட்டில் பண்ண பத்து குழந்தைங்க இருக்கும். இவன் பெருசு பெருசாக முறுக்கி விட்டுன்னு போவான், குழந்தையே இல்லைன்னுவான் இல்லையா? இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவன் நல்லா இருக்கும்போது ஊரெல்லாம் போய் சாணி தெளிக்கிற மாதிரி தெளிச்சிட்டு வந்துடுறது. ஆனால் இவனுக்கு தேவைப்படும் போது அது உபயோகப்படாமல் போச்சு. ஆனால் அவன் என்ன பண்ணான், அப்படியே பாதுகாப்பாக வச்சிருந்தான், தேவைப்படும் போது எடுத்து உபயோகப்படுத்திட்டான். அது மாதிரி ஆண்கள் வந்து நிறைய தவறுகள் காரணம் மீடியம், டிவி. டிவியில் காட்டாத ஒரு விஷயமே கிடையாது. குழந்தைய கலைக்கிறதுலேருந்து குழந்தைய உருவாக்குறதுலேருந்து எல்லாத்தையும் காட்டிக்கிறான். பசங்க என்ன ஆகும் பார்க்கும்போது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகி போச்சு. சினிமா, பேப்பர், பேப்பரில் என்ன நல்ல ஒரு விஷயம் இருந்தால் டெய்லி எடுத்தீங்கன்னா மாமியாரை குத்தனா மாமனாரை வெட்டனா இதான் நியூஸே வரும். அப்போது இந்த மாதிரி விஷயங்களையே படித்து, இந்த மாதிரி விஷயங்களையே பார்த்து, இந்த மாதிரி விஷயங்களையே கேட்டு இருக்கும்போது அவன் கெட்டு போயிடுறான். ஆனால் அவனுக்கு ஒரு வாழ்க்கை அமையும் போது அவன் உபயோகப்படாமல் போயிடுறான். இதுதான் பெண்களுக்கு முக்கால்வாசி இந்த காலகட்டத்தில் குழந்தை இல்லாத காரணம். அதே நேரத்தில் இது ஆணு மட்டும் செய்யலை, சில பெண்களும் அந்த மாதிரி போயிடுறாங்க.
அதனால் அவங்களுக்கு இங்கே விந்துக்கு உரப்பாக இருக்கும், சுரோனிதம் உரப்பு இல்லை. இங்கே சுரோனிதம் உரப்பாக இருக்கும், அங்கே விந்து உரப்பு இல்லை. ரெண்டு பொருள் ஒன்றானா தானே சேரும், வேறு வேறு வந்தால் போயிடுது. இந்த மாதிரி குழந்தை இல்லாத போகும் மக்கள் பசங்க வாலிப வயசில் இருக்கும்போது தன்னுடைய ஆண்மையை கட்டுப்படுத்தி வாழுங்க. இல்லறத்தை துவங்கின உடனே அதை உபயோகப்படுத்துங்க, சிறப்பாக வாழ்வீங்க. அதை விட்டு போட்டு கண்ட இடத்துல போய் நாய் மேயிற மாதிரி மேய்ஞ்சிட்டு வந்தீங்கன்னா உனக்கு வாரிசு இல்லாமல் போயிடும் இல்லையா? வாரிசு இல்லைன்னா உன்னை ஆம்பளைன்னு யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் ஆம்பளைன்னு ஒத்துக்கணும்னா நீ பாதுகாப்பாக இருக்க கற்றுக்கோ. சொல்லுமா. ஏன் சாமி அப்படி எப்படி சாமி நான் ஒன்றா சொல்லி கிடக்கிறேன் சாமி, இப்படி போட்டு கொள்கிறாங்களே, யாருன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா?
சுவா- நான் பண்றேன்
சொல்லுமா.
சுவாமி. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வந்து பெண் பார்க்கிற படலம்னு ஒண்ணு நடக்கும்.
என்ன
பெண்கள் பெண் பார்க்கும் படலம்னு ஒண்ணு நடக்கும்.
பெண்ணு?
பெண் பார்க்கறதுக்குன்னு போவாங்க, கரெக்டா?
ஆ ஆ
பெண் பார்க்க போவாங்க. அங்க ஒரு குடும்பமா போவாங்க. பெண் வீட்டுல பெண்ணை பார்ப்பாங்க.
சரி, பார்த்துட்டு நல்லா இல்லைன்ட்டு வந்துடுவாங்க.
இல்ல இல்ல நல்லா இருக்கு, அது அது அடுத்தது.
ஆ
ஸோ பார்ப்பாங்க. பெண் கையால வந்து காஃபி போட்டு தர சொல்லி கேட்பாங்க.
சரி சரி,
அங்க அதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து ஃபாஸ்ட்டாக ஆயிட்டு இருக்கு. வாட்ஸ்அப்பில் அனுப்புறாங்க, ஃபேஸ்புக்கில் பண்ணிக்கிறாங்க, ஜூமில் மீட் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அப் இது ரெண்டையும் இந்த வித்தியாசத்தை வந்து நம்ம வந்து ஒரு விஞ்ஞான வளர்ச்சின்னு பார்க்கணுமா, இல்லை ஒரு கலாச்சாரம் மாற்றம்னு பார்க்கணுமா?
முட்டாள்தானம்னு பார்க்கணுமா? முட்டாள்தானம், வடிகட்டின முட்டாள்தானம், அடி முட்டாள்தானம்னு பார்க்கணும். வாட்ஸ்அப்பில் அனுப்புறது, வாட்ஸ்அப்பில் அனுப்ப அவன் யாருன்னு தெரியாது, அவன் குடும்பம் யாருன்னு தெரியாது, போகிறது கட்டி போகிறது, அப்புறம் நாலு வயலில் அவன் கொலை பண்ணிட்டு போட்டு போகிறது, இதுதான் நடக்கும். இது விஞ்ஞானமா? இது பேர் விஞ்ஞானம். மாறியில் வச்சுருந்தான். ஒரு பெண்ணு வீட்டுக்கு போனால் அந்த பெண்ணை எப்படி இருக்குது இங்கிட்டு அந்த காட்டுன்னு சொல்லக்கூடாது. அதனால் காப்பியை கொடுத்து அமிச்சான். அப்போ அந்த காப்பி குடி வாங்குற வயசுலேயே மாப்பிள்ளை பொண்ணை பார்த்துப்பான், பிடிச்சிக்குது பிடிக்கலன்னு அம்மா கிட்ட சொல்லி போடுவான் இல்லையா? சில பெண்களை பா பார்க்க விட மாட்டாங்க. இது பெண் பார்க்கும் படலம்னு சொல்லக்கூடாது, திருமண முயற்சின்னு சொல்லு. பெண் பார்க்க படலை நான் கொலையை பண்ண போகிறாங்க அவங்க, அதனால் அப்படி சொல்லக்கூடாது.
இல்லை, அது அப்படிதான் சொல்லுவாங்க.
திருமணம் நடக்கிறதுக்கு ரெண்டு வீட்டார் முயற்சி பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு வீட்டில் ஒரு ஆம்பளை ரெண்டு ஆம்பளை பசங்கிறாங்க. அந்த அப்பா அம்மா என் புள்ள வயசுக்கு வந்துட்டான்னு எங்கன்னா விழா நடத்திக்கிறாங்களே? ஏன் புள்ள வயசுக்கு வர மாட்டானா? வருவான் இல்லை, விழா நடத்த வேண்டியது தானே. இன்னும் பெண் பார்க்கும் படலான்னு வச்சுட்டு
அப்படிதான் அது சொல்லுவாங்க.
நடத்த முடியாது. ஏன்னா ஆணுக்கு கட்டுப்பாடு கிடையாது. ஒரு பெண்ணு கண்ட இடத்துல அலைய முடியாது, நாய் அலையிற மாதிரி. அது கட்டுப்பாட்டில் நிற்கணும். அந்த கட்டுப்பாட்டில் உன் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குதுன்னு ஊருக்கு தெரியணும். மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வரணும்னா ஒரு ஃபங்க்ஷன் பண்ணி காட்டணும். அதுக்காக வைக்கப்பட்டது ஃபங்க்ஷனு. பெண்ணு வீட்டுக்காரர் போய் ஏன்பா மாப்பிள்ளைக்கு தானே எங்கேயும் கேட்க மாட்டான், கேட்டதும் கிடையாது.
ஆமா.
ஆனால் ஆணு வீட்டுக்காரனா பெண்ணு இருக்குதான்னு கேட்பான். ஏன்னா ஆணு வீட்டுக்காரன் கேட்டால் அது கௌரவம், பெண்ணு வீட்டுக்காரன் கேட்டால் இழிவு.
ம் ம்.
இப்படி இருக்குது.
சொல்லுமா. போட்டு போடு போடு போடு. ஏதோ இந்தம்மா தாமரை செல்லி போயிடுச்சா?
அதே
ஆ ஆ சொல்லுமா.
ஆ, சுவாமி, இப்போ வர வர நம்ம கலாச்சார சீரழிவு வந்து நிறையா விஷயங்கள்ல பார்த்துட்டே இருக்கோம்.
ஆ
ஸோ இதை எப்படி சரி பண்ண முடியும்?
கலாச்சாரம் சீரழிவுக்கு காரணமே தாய் தகப்பனாக்கிறம்மா.
ம்.
எங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணேன்.
ம்.
கல்யாணம் பண்ணுற வரைக்கும் இந்த மிடி கிடி புடி ஜட்டி டிராயரு இதெல்லாம் போட மாட்டாங்க. பாவாடை தாவாணி போட்டுன்னு இருந்தாங்க.
ம்.
கல்யாணம் ஆகி ஆடி மாதம் வருஷக்கிட்டுன்னு வந்தோம். அந்த மிடி போட்டுன்னு வந்தாங்க. புட்ட ஒரு அரை கம்மல் காணாத போயிடுச்சு. ஏன்? எனக்கு பிடிக்கல. ஒரு பெண்ணாக வாழ கற்றுக்கோ. வெளிநாட்டில் போட்டுக்கிறான்னா அவன் கலாச்சாரம் வேற, உன் கலாச்சாரம் வேற. அவன் வெளிநாட்டு மோகத்தை இங்கே வச்சுக்கினீன்னா உன் குடும்பம் நாசனமாக போயிடும். அவன் பார்ப்பான், ஒரு பொண்டாட்டிக்கிட்ட ரெண்டு புள்ள பெற்றுடுவான். அப்புறம் புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு பிடிக்காது, நீ போய் அவனை கட்டிக்கன்னு சொல்லி அமுச்சிடுவான். நீ அனுப்புவியா? அப்போ உனக்கு ஏற்ற மாதிரி நீ வாழணும், உன் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழணும், உன் கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி வாழணும். ஊரில் இருக்கிற கலாச்சாரம்லாம் ஏற்றுக்கூடாது. ஏற்றுக்கினீன்னா உன் குடும்பம் செதறி போயிடும். கொடுத்தேன் ஒரு அரை கம்மல்லாம் காணாத போச்சு. அன்றைக்கி அவுத்து போட்டவங்க மிடி இப்போ பாரு, மூ பேத்தி வந்துக்குது, இது வரையும் கட்டினது கிடையாது. ஆனால் தாய் ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆகுதுங்க எங்கள் பொண்ணு போட்டுன்னு போகிறது ரொம்ப நல்லா இருக்குதுங்க அப்படின்னு தாய் தகப்பன்னு சொல்கிறான். அப்புறம் எது ஏன் கெட்டு போகுது? ஏமா கெட்டு போகுது? தாய் அதுதான் சொன்னான் எம்ஜிஆர் படத்தில் ஒரு பாட்டு ஒன்றுக்கு தெரியுமா, எந்த பிள்ளையும் பிறக்கும் போது நல்ல பிள்ளை தான், அது நல்லவனாவதும் கெட்டவனாவதும் தாய் கையில் தான் இருக்குதுன்னு சொன்னால, தாய் தகப்பன் கையில் தான் ஒரு பிள்ளையும் உண்டு. கால் பாகம் அது கெட்டு போகுதுன்னா முக்கால் பாகம் தாய் தகப்பன் கெட்டுங்கிறோம். சுதந்திரம்ன்ற ஒரு பேரில். குடும்பம்னா ஒரு கட்டுப்பாடு இருக்கணும், சுதந்திரம் வச்சுக்கூடாது. சுதந்திரம் வச்சுக்கின்னா குடும்பம் கெட்டு போயிடும், அப்புறம் நீ தான் வருத்தப்பட போகிற, ஊர் வருத்தப்படாது. அதனால் வாழ்க்கைன்றது ஒரு பயணம், அது அதில் ஒரு ஒழுக்கம் இருக்கணும். இப்படி தான் என் தகப்பன், என் தாய் இப்படி தான், நான் அப்படி தான் வாழ்வேன் அப்படின்னு போகணும். அதுதான் வம்சம். அதை விட்டுட்டு எங்கள் அப்பா அம்மாவுக்கு புத்தி இல்லைங்க எப்படி ஒன்றான்னு நான் இப்படி தாங்க இருப்பேன்னா அது வம்சத்தில் வந்தது இல்லை, அது வேறு எதுவும் வந்து வந்துடுச்சுன்னு அர்த்தம். அதனால் ஒழுக்கம் அவசியம் குடும்பத்துக்கு. தெருவுக்கு வரும்போது சமத்துவம் வேணும், வீட்டில் அதிகாரம் வேணும் தகப்பனுக்கு. அப்படி வாழ்ந்தால் அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும்.
சாமி, இப்போ வந்துட்டு கடவுள் ஒருத்தர் தான் சாமி, நல்லவர் கெட்டவர்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் வந்துட்டு ஏன் தீயவர் வந்து தீயவர் மட்டும் எங்கேருந்து வந்தாங்க சாமி?
நல்லவர் கெட்டவர்னு கடவுளை சொன்னாங்களா மனுஷனை சொன்னாங்களா?
கடவுள் சொல்கிறாங்க சாமி, நல்லது கெட்டது ச அவரே செய்கிறான்னு சொல்கிறாங்க சாமி.
கடவுள் எப்பவுமே நல்லதும் செய்யறதில்லை, கெட்டதும் செய்யறதில்லை.
சரிங்க சாமி.
நல்லது கெட்ட செய்கிறது மனுஷன்தான். கடவுளுக்கு நல்ல செய்கிற வேலை கெட்ட செய்கிற வேலை அவருக்கு வேலையே கிடையாது. அவருக்குன்னு வேறு தொழிலே கிடையாதா?
ம்.
உலகத்தில் உன்னை படைச்சு விட்டாச்சு. நல்லது செய்தாலும் கெட்டது செய்தாலும் அது உன்னை சார்ந்ததை தவிர கடவுளை சார்ந்ததில்லை. ஆனால் பழி கடவுள் மேலே போட்டுக்கின்னு கொடுக்குறோம் மனுஷன். கடவுளுக்கு எந்த காரியத்தையும் செய்யறதில்லை. இயற்கை அது. இயற்கை வந்து ஒருத்தருக்கு நல்லது. இப்போ ஒரு புயல் காற்று வருது, கெட்டவன் நம்ம நல்லவனை மட்டும் அடிக்குதா, இல்லை எல்லாரையும் அடிக்குதா?
இல்லை, எல்லாத்தையும் தான்,
வெயில் காயுது, ஒருத்தனுக்காக நல்லவனுக்காக காயுதா, எல்லாருக்கும் காயுதா?
எல்லாத்துக்கும் தான் சார், எல்லாத்துக்கும் தான் சாமி,
ஆ? இருள் வருது, ராத்திரி நிலவு வருது, அது நல்லவனுக்காக வருதா கெட்டவனுக்காக வருதா?
எல்லாத்துக்கும் தான் சாமி.
அப்போ எல்லாருக்கும் வருது. இயற்கைன்றது எல்லாருக்கும் உகந்தது, ஒரே மாதிரி தான் இருக்கும், அதில் மாற்றமே கிடையாது. யார்ப்பா அது? யாருன்னு கேளு. நல்லது கெட்டதே இயற்கையில் கிடையாது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். காற்று வந்து உயர்ந்த ஜாதிக்காக அடிக்குது, வெயில் வந்து உயர்ந்த ஜாதிக்காக காயுது.
இல்லை சார், இல்லை சார்.
உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி எல்லாம் மனுஷன் மனசில் இருக்கிறத தவிர வெளி உலகத்தில் இல்லை. இயற்கையில் எந்த மாற்றமும் கிடையாது.
சரிங்க.
இயற்கைன்றது அஞ்சு பஞ்சபூதத்தை சார்ந்தது. ஆனால் கடவுள்ன்றது அதையும் கடந்தது. அது யாருக்கும் நன்மை செய்யறதில்லை, யாருக்கும் தீமை செய்யறதில்லை. ஆனால் மனுஷன் வாழ்க்கை நீ நல்லா இருந்தால் கடவுள் என்னை நல்லா வச்சுக்கிறாருன்னு சொல்கிறேன். நான் கெட்டு போட்டேன்னா கடவுள் பாரு என்னை கெடுத்துட்டான், நான் ஊந்து ஊந்து கும்பிட்றேன்ற. இது ரெண்டுமே என்னை சார்ந்ததை தவிர உன்னை சார்ந்ததை தவிர கடவுளை சார்ந்தது எதுவுமே கிடையாது. கடவுளுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் அறியாமையில் நம்ம எல்லா பழியும் கடவுள் மேலே போட்டுன்னுக்குறோம். அது அறியாமை. யாரையும் நல்லவனாகவும் இருக்க சொல்லலை, யாரையும் கெட்டவனாகவும் இருக்க சொல்லலை கடவுள். வாழ்க்கையில் அன்போடு இருங்கன்னு தான் ஆண்டவன் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அந்த அன்பு இல்லாமல் மனுஷன் அகங்காரத்தில் கெட்டு போயின்னுக்கிறான். அதனால் அந்த அகங்காரத்தை விட்டுட்டு அன்பை வளர்த்தாங்கன்னா எல்லாருக்கும் நல்லது அது. ஆனால் அகங்காரத்தை வளர்த்தா பல பேருக்கு தீமை தான் நடக்கும், நன்மை நடக்காது. அதனால் அன்பை வளர்க்க கற்றுங்க. ஆண்டவனுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
இறந்த பிறகு ஒருத்தர் சொர்க்கத்துக்கு போகிறான் நரகத்துக்கு போகிறான்னு சொல்கிறாங்க சாமி. இதுக்கு வந்து சாட்சி இருக்கா சாமி?
ஒரு கம்பெனியாக வச்சுன்னுக்குறாங்க, சொர்க்க கம்பெனி நரக கம்பெனின்ட்டு.
இல்லை எப்படி தெரிஞ்சுக்கிறது சாமி?
வேலை எனக்கு கூட வேலை வேலை இல்லாதக்கிறேன், எனக்கு கூட வேலை கிடச்சா போயிடுவாங்க. அங்கே சொர்க்க கம்பெனியும் கிடையாது, நரக கம்பெனியும் கிடையாது. இது மனுஷனுடைய கற்பனை. இது சொர்க்கம் நரகம். நீ சுகமாக வாழ்ந்தீன்னா உனக்கு சொர்க்கம், நான் துன்பப்பட்டு வாழ்ந்தால் நரகம். நரகமும் சொர்க்கமும் பூமியில் இருக்கிறத தவிர பெரிய பெரிய தனி உலகம் வச்சுக்கின்னு வாழலை, கம்பெனி நடத்தலை யாரும்.
அம்மன் உருவத்தில் பலர் உருவாகி அம்மனாக வலம் வருகிறார்களே, அவர்களுக்கு வந்துட்டு கடவுள் எதுவும் தண்டனை கொடுப்பாரா சாமி? இல்லை எப்படி சாமி அது?
கடவுள் யாருக்கும் தண்டனை கொடுக்குறதே கிடையாது.
சரிங்க
ஆனால் அவங்க செய்கிற செயலே அவங்களுக்கு தண்டனையாக மாறிடும் பின்னாடி.
சரிங்க.
இன்றைக்கி நான் கடவுள் மாதிரி வேஷம் போட்டுக்கின்னு ஊரை ஏமாற்றிக்கின்னு இருந்தேன்னா நாளைக்கு அந்த நான் செய்த செயலே எனக்கு தீமையாக மாறிடும்.
ம் ம்
கடவுள் எங்கேயும் வந்து யாருக்கும் தண்டனை கொடுக்கறது கிடையாது. கடவுள் தண்டனை கொடுத்தாருன்னா கெட்டவனுக்கெல்லாம் தண்டனை கொடுத்துருவார்.
ம்
கடவுள் சட்டம் படிச்சுட்டு உட்காந்துன்னு இல்லை.
ஆனால் இந்த மதத்தில் இருக்கிறவங்க அதை சீர் பண்ணணும். அதை யாரும் சீர் பண்ணலை. யார் சீர் பூனைக்கு மணி கட்டுறதுன்ற கதையில் போயின்னுக்குது. ஆனால் யாருமே அம்மனாக ஆகிட முடியாது. இது வந்து அம்மனாக ஆடுறது, பேய் ஆடுறது, சாமி ஆடுறதுலாம் இது ஒரு நோய், ஹிஸ்ட்ரியா நோய், நரம்பு ட்ரபிள் அது. அம்மன் வந்து யார் மேலேயாவது இறங்கிடுவாங்களா? அம்மன் வந்து யார் மேலேயாவது இறங்குனா அந்த குடும்பம் கஷ்டப்படுமா? அந்த குடும்பத்தில் சாவு நடக்குமா? அம்மனே இருக்குதே. இதெல்லாம் யோசிக்கிறது இல்லை மக்கள். யோசிக்காமையே போய் ஏமாந்து போய் அதுங்காலில் ஊந்துக்கணும் இதுங்காலில் ஊந்துக்கணும் அதுக்கிட்ட போய் கேள்வி கேட்டுக்குன்னு உட்காந்துக்கிறாங்க. அறியாமை. மக்களுக்கு இன்னும் சரியான தெளிவு இல்லைன்னு அர்த்தம். எது தெய்வம்? தெய்வத்துக்கும் இதுக்கும் ஏதாவது சம்பந்தங்கதா? இது மனித உடலாச்சே, இந்த மனித உடலில் எப்படி தெய்வம் வந்து ஆடும் அப்படின்னு அவங்க யோசிக்கணும்.
ம்.
அதை யோசிக்கிறது இல்லை. அதனுடைய பலனை அவங்களே அனுபவிப்பாங்க பின்னாடி. இப்போ தெரியாது. அது ஆடும்போது நல்லா தான் இருக்கும், நாலு பேருக்கு பார்க்குறாங்க, நாலு பேருக்கு வணங்குறாங்க நம்மளன்ட்டு. ஆனால் பின்னாடி நரக வேதனைக்கு உள்ளாக்கிடும் அது.
இப்போ அவங்க செய்கிற தவறுலாம் இருக்குது, தவறுன்னு அவங்களுக்கு தெரியுதா, தெரிஞ்சு பண்ணுறாங்க தெரியும். ஆனால் மனம் குறுகு இருக்காதா சாமி அவங்க செய்கிற தவறுன்னு சொல்லிட்டு?
அது எப்படி அவங்க தான் அதுக்கு என்ன பண்ண திருட போகிறான் ஒருத்தன், அடுத்தவன் பொருள் அது, அவனுக்கு உறுத்துச்சுன்னா போய் திருடுவானா?
ஆ ஆ
திருட மாட்டானே. அவனுக்கு என்ன பொருள் திருடணும். அது மாதிரி இவங்க மக்களை ஏமாற்றணும்னு வந்துட்டு உங்களை போய் மனம் என்ன குறுக்குறுக்கும்?
ஆ
ஒரு குறுக்குறுப்பும் பண்ணாது. ஒரு ஒரு நாயை அடிச்சுட்டு செத்து போச்சுன்னு சொன்னால் உன் மனசு வருத்தப்படுது இல்லையா?
ஆ
அப்போது செய்யாத செயலை செய்யும்போது மனம் வருந்தது. அவங்க அதையே செய்துன்னுக்கிறவங்களுக்கு என்ன மனம் வருந்த போகுது?
ம்
இப்போ பாய் ஆடாக இருக்கிறான், எத்தனை ஆட்டாக இருக்கிறான்? ஒரு நாளைக்கு ஒரு பாய் நூறு ஆட்டாக இருக்கிறான். அவனுக்கு என்ன பாவம்னு தெரிஞ்சா இருக்கிறான், கறின்னு தெரிஞ்சா இருக்கிறான். அதனால் அவனை பாதிக்கிறது இல்லை.
ம்
அது மாதிரி இவங்க நான் சாமின்னு இவங்களே முடிவு பண்ணிக்கின்னு ஆடிங்கிறாங்க.
ம்
ஆடுறவங்களுக்கு போய் மனம் என்ன உறுத்த போகுது?
ம்.
ஒரு உறுத்தலும் வராது. இதான கேள்வி. ஐயோ, உதவாத கேள்விகள்.
சாமி, விதவை கோலம் பெண்களுக்கு மட்டுமா, ஏன் ஆண்களுக்கு கிடையாதா சாமி?
பெண்களுக்கு மட்டும்தான் விதவி கோலம்.
ஆ
ஏன்னா பெண்களுக்கு தான் எந்த ஆம்பளைக்காவது தாலி கட்டுறாங்களா?
இல்லை இல்லை சார்.
ஆ கட்டினா என்ன, அவங்களும் விதவி ஆக்கிடலாமே.
ஆ
ஏன் கட்ட முடியல? பெண்களுக்கு தாலி கட்டுறோம்ல, மெட்டி போடுறோம்ல, பொட்டு வைக்கிறோம்ல, இதெல்லாம் ஆண்களுக்கும் வச்சா என்ன?
ஆமாம் ஆமாம்
ஆணுக்கு ரெண்டு கால்லையும் மெட்டி போட்டு ஆண் கழுத்துலையும் ஒரு தாலி கட்டி விட்டான்னா அப்போ அவங்களும் விதவி ஆவாங்க. அது செய்யறது இல்லையா? பெண்களுக்கு தானே இதை செய்கிறாங்க.
ஆமாம்.
பெண்களுக்கு தான் கற்பு கரசின்னு பேர் இருக்குது. எந்த ஆணுக்காவது உத்தமன்னு பேர் இருக்குதா?
இல்லை
பத்தினின்னு பெண்களுக்கு தான் பேர். இத்தனை பேருங்கள் இருக்கிறதால இந்த விதவி கோலமும் வருது அதில். ஆனால் ஆணுக்கு இதில் எதுவுமே சேராது. அதனால் ஆணுக்கு அது இல்லை. இப்போ ஒரு பெண்ணு ராத்திரியில் பன்னெண்டு மணிக்கு தனியாக அனுப்புவியா?
அனுப்புங்க.
ஏன் அனுப்புவேன்? அனுப்பிச்சா என்ன, ஆணு போகிறானே.
இது ஒன்றே ஒன்றை மட்டும் வச்சுக்கணும் யோசிக்கக்கூடாது, எல்லாத்தையும் யோசிக்கணும். ஒரு பையனை ரெண்டு, நம்ம வீட்டில் ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு கடைக்கு அனுப்பணும். பையனை துணிச்சலாக அனுப்புகிறோம், பத்து ஆனா கூட மணி, ஏய் போய் அதை வாங்கின்னு வாடான்றோம். அதே நேரத்தில் ஒரு பெண் இருந்தால், ஏய் பொம்பளை பொண்ணு நீ வெளியே போகக்கூடாதுன்றோம். அப்போது இந்த தடுப்புகள் பெண்களுக்கு தான் உண்டு, ஆண்களுக்கு இல்லை. ஏன்னா வெளியே போனான்னா ஆணு கெட போகிறது இல்லை, பெண்ணு கெட்டு போயிடுவா. அதனால் பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். அந்த பாதுகாப்பு தான் தாலியும் மெட்டியும். அது இல்லாத போது உலகத்தை காட்டுறதுக்கு இந்த அம்மா விதவைன்னு காட்டுறதுக்காக அந்த விதவை கோலம். ஆனால் விதவை கோலம் இருக்கலாம், முதுமையாக இருந்தால் இருக்கலாம், இளமையாக இருந்தால் இருக்கக்கூடாது. மறுமணம் பண்ணணும், அதை நான் ஆதரிக்கிறேன். அதை ஏன்னா வாழ்க்கை உடல் பசின்றது எல்லாருக்கும் உண்டு. அந்த விதவை கோலத்தில் இளமையில் விதவை ஆயிட்டாள்னா அவள் கெட்டு போனால் அவளுக்கு பல பேருக்கு கொடுக்குறாங்க. அதை விட ஒருத்தனை கல்யாணம் பண்ணி நல்லா வாழலாமே, அது ஒன்றும் தப்பு இல்லையே சொல்லு. அதை நான் ஆதரிப்பேன் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால் விதவைன்றது பெண்களுக்கு உண்டு, ஆண்களுக்கு கிடையாது.
பன்னீர்செல்வம் போன பௌர்ணமிக்கு ஃபர்ஸ்ட் உபதேசம் வாங்கி செஞ்சுக்கிட்டு வரேன்.
சரி
ஒரு சீடனுடைய கடமை என்னன்னா குருவை மதிக்கணும் அப்படின்ற முறையில நான் உங்க போட்ட ஸ்டிக்கர் மட்டும்தான் ஒட்டி வச்சிருக்கிறேன்.
சரி
தனி ரூமை தேர்ந்தெடுத்திருக்கிறேன்.
சரி
ஸ்டிக்கரை ஒட்டி வச்சு அகல் விளக்கை ஏற்றி முதல்ல வத்தி ஏற்றி காமிச்சிட்டு கற்பூரத்தை ஏற்றி கும்பிட்டு யோகா பண்ணுவேன்.
சரி சரி
ஒரு இருபது நாள் எனக்கு யோகா கை கொடுக்கல.
சரி
என் மனம் போன போக்கெல்லாம் விட்டேன்.
சரி
ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் உட்காருவேன். மனம் எப்படி எப்படி போகுதோ அப்படி விட்டுட்டு போயிட்டு யோகா கை கொடுக்கல.
சரி.
சரி எப்படி இப்ப இப்படிலாம் இருக்குதுன்னு ஒரு நாள் உக்காந்தான். உக்காந்து தன்னை மறந்து பண்ணக்குள்ள ஒரு இருபது நிமிஷம் என்னுடைய சுய நினைவை ஏந்தேன். அந்த சமயத்துல மூலாதாரத்துல அப்படியே டக்கு டக்குன்னு கரண்ட் சேக்கடை சேக்கடிக்க மாதிரி ஆடிச்சு. அப்புறம் பின்னாடி அந்த முதுகு தண்டுல மட்டும் கரண்ட் ஏற்கிற மாதிரி ஈர்த்துச்சு. அது ஒரு இருபது நிமிஷம் தாங்க ஐயா நீடிச்சு, அதுக்கு மேல முடியல. அது என்னன்னு தாங்க ஐயா கேட்குறேன்.
அது அப்படி தான் காற்று ஏறும், அதுதான் குண்டலின்றது.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அது முதல்ல அப்படி தான் ஏறும், அப்புறம் மா உச்சி வரைக்கும் ஏறும், அப்புறம் புருவ மையம் வரைக்கும் வரும்.
சரிங்க. சரிங்கய்யா.
அது முதல்ல ஏறி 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 நாளடைவில் தான் வரும். ஒரு மாதத்தில் ரெண்டு மாதத்துல அது வந்துடாது.
சரிங்கய்யா.
அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லை, கடவுள் விஷயம்.
சரிங்கய்யா.
பிறவி பிறவியாக அலைஞ்சு தேடி தான் மகான்கள் வந்தாங்க.
சரிங்கய்யா.
நம்மளும் இது கிடைச்சிருக்குது, இதை விடாமல் அதில் ப பயணம் பண்ணி நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குமோ அது வரைக்கும் நமக்கு வாங்கிக்குவோம்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா. சரிங்க. சரிங்கய்யா.
அதனால் பயணம் பண்ணுவோம்.
ஐயா அந்த இருபது நிமிஷத்துல கூட அப்படியே பக்கத்துல இருந்து பேசினா கூட யாரோ எங்கேயோ தொலைவுல இருந்து பேச முடியும். ஆனா அந்த செவியில மட்டும் கேட்குதுங்க. ஆனா தன்னை மறந்த நிலையில அந்த எங்கேயோ யாரோ பேசுற மாதிரி தூரத்துல ஏதோ பேசுற மாதிரி கேக்குது. ஆனா அந்த எண்ணங்கள் வந்து அந்த மூச்சு நம்ம மூச்சு போறதுன்னு தெரியல, அந்த மூலாதாரம் மட்டும் அப்படியே துடிக்குது. பின்னாடி அந்த முதுகு தண்டு வழியா அப்படியே கரண்ட் இருக்கிற மாதிரி ஈக்குதுங்க ஐயா. அது நல்லா அது உணரணுங்க ஐயா நான்.
காற்று காற்று ஏறும், அப்படி தான் இருக்கும்.
சரிங்க. சரி, அதாங்க ஆத்மா.
கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தம் நன்னெறி உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதம் நாமம் நமச்சிவாயவே. இது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக தெரியும். சாமின்னு கும்பிடாத காலத்திலேயே தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அது பிறர் பாட கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஐயா கிட்ட அதுக்கு அன்போடு விளக்கம் கேட்டுக்கிறேன்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தாழ்வாழ்க. இது திருவாசகம். நமச்சிவாயா அப்படின்னா நான்னா மண், மான்னா தண்ணி, சீனா நெருப்பு, யானா காற்று, வீ வானா காற்று, யானா ஆகாயம். இந்த அஞ்சு பஞ்சபூதமாக இருக்கிற இந்த உடல்ல தான் நாதன்ற இறைவன் வாழ்ந்துன்னுக்கிறான். அந்த நாதனை எப்படி வளர்க்கணும், எப்படி வழிபடணும் அப்படின்னா, கோயிலில் போய் சிவசிவா நமச்சிவாயா அப்படின்னா வராது. அப்போது நாதனை காதலிக்கணும். அந்த காதல் எங்கே கொள்ளணும் அப்படின்னா, நாதனாக இருக்கப்பட்ட உனக்குள்ளவே ஓசையாக இருக்கிறான் இறைவன். அந்த ஓசையாக இருக்கப்பட்ட இறைவனை நீயே உனக்குள்ளவே காதலிக்கணும். அதனால் சொன்னான், காதலித்து கசிந்து கண்ணீர் மல்கின்னு ஓதுவார். இதை யார் சொல்றானோ அவன் உயரத்துக்கு வருவான்டா அப்படின்னு. அதனால் அப்படிப்பட்ட நமச்சிவாய மந்திரம் இருக்குது, அது சாதாரண மந்திரம் இல்லை. யார் ஒருத்தன் நமச்சிவாயா நமச்சிவாயான்னு ஒரு நூற்றி எட்டு தடவை காலையில் அவன் தூங்கி எழுந்த உடனே அவன் சொல்கிறானோ, அவனுக்கு ஒரு கடவுள் பாதை தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நமச்சிவாயம்ன்றது அஞ்சு பஞ்சபூதங்களும் உள்ளடங்கினது. அஞ்சு பஞ்சபூதத்தையும் படைச்சி அஞ்சு பஞ்சபூதத்தையும் ஆளக்கூடியவன் நாதன். நாதன்னா ஓசை. ஓசையும் ஒளியுமா சக்தியும் சிவமா இருந்து உலகத்தை இயக்கிறான். உடல் இல்லாத உயிர் எங்க? அது நான் நிறைய மதத்தில் ஒரு கடவுளை ஒரு கடவுளை நான் அது அறியாமையில் சொல்லின்னு இருக்கிற விஷயம். ஒரு பொருள் எப்பவுமே இயக்கம் பண்ணாது, இரு பொருள் சேர்ந்தாதான் இயக்கம். உடலும் உயிரும் சேர்ந்தாதான் இயக்கம். உடல் மட்டும் இருந்தால் இயங்காது, உயிர் மட்டும் இருந்தால் இயங்காது. அதே மாதிரி ஒரு ஆண் தனித்து இருந்தான்னா அவனுக்கு குடும்பம் கிடையாது, ஒரு பெண்ணை இணைக்கும் போது தான் குடும்பம். அது மாதிரி இரு பொருள் சேர்ந்ததா. அப்படி உலகமும் இரவும் பகலும் இன்பம் துன்பம் நன்மை தீமை சக்தி சிவம்.
இத்தனைக்கும் அடிப்படையான ஒரு வார்த்தை எதுனா நமச்சிவாயான்ற மந்திரம். அந்த நமச்சிவாயா மந்திரத்தை யாரு காலையில் எழுந்து ஒரு நூற்றி எட்டு தடவை பாராயணம் பண்ணுறானோ அந்த நேரத்தில் எந்த மன சஞ்சலமும் இல்லாத வேற எண்ணங்கள் இல்லாமல் செய்கிறானோ அவனுக்கு ஒரு பாதை தெரியும். அந்த பாதையில் அவன் பயணம் பண்ணனா அதை அடைய வேண்டிய பொருளை போய் அடைவான். அதுக்காக அதை சொல்கிறாரு. அதை எப்படி இருக்கணும்னா அழுவணும், அதுக்கிட்ட அதை காதலிக்கணும், கண்ணீர் வரணும். சும்மா ஏதோ போய் சளிட்டு அடிக்கிற ஃப்ரெண்டுக்கிட்ட கூப்பிட்ற மாதிரி கூப்பிடக்கூடாது. அது உயர்ந்த பொருள். அந்த உயர்ந்த பொருளை வணங்கினா நீ தாழ்ந்து வணங்கணும். அப்போ தான் அதை அடைய முடியுன்றது தான் அந்த பாட்டினுடைய பொருள்.
சரிங்க ஐயா. பதி பசு பாசம் அதனோட தத்துவத்தினுடைய விளக்கத்தை ஐயா சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பசுன்னா உன் உடல், பாசம்னா உன் மனசு, பதின்னா கடவுள் இருக்கிற இடம்.
சரிங்க சரிங்க ஐயா. இந்த மனம் வந்து எவ்வளவுதான் நம்ம வந்து சும்மா கண்ணை மூடி நீங்க நிறைய சொல்லிட்டீங்க, அதுக்கு விளக்கமும் நானும் கேட்டேன். இருந்தாலும் அந்த மனம் ஒரு அடக்கத்துக்கு வரணும். அடக்கத்துக்கு மனமே வராம ஏதாவது சொல்லும்போது நம்மளுக்கு சினம் வருது. அந்த சினமும் இந்த மனமும் அடங்கிறதுக்கு நாம் இப்போ இன்னைக்கு எடுத்திருக்கிற தீட்சை முழுமையா நம்ம அதை முறையா பண்ணணும்னா அது கிடைக்குமான்னு சொல்லிவிட்டு குருநாதர்கிட்ட கேட்டு,
முறையோடு நீ மற்றதெல்லாம் மறந்து இதை நினச்சினாக்கா சினமும் போயிடும், மனமும் அடங்கிடும். ஆனால் இதை ஏதோ தீட்சை வாங்கினேன், நான் உபதேசம் வாங்கிட்டேங்க, எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சுங்கன்னு விட்டுட்டு சுத்தினீன்னா மனமும் அடங்காது, சினமும் போகாது.
குருநாதருடைய ஆசீர்வாதம் எப்பயும் மனசுக்குள்ள நாங்க நினைச்சுக்கிறோம். குரு ஆசீர்வாதம் இருந்தா மட்டும்தான் இந்த பாடமும் பலிக்கும்னு சொல்றாங்க ஐயா.
அதை குரு ஆசீர்வாதன்றது குருன்றது நான் இல்லை,
ம் இறை
உன் மனம்தான் உனக்கு குரு. நீ பிறந்தது இங்கே இன்னைக்கு எடப்பாடியிலேருந்து இங்கே வந்ததை நான் கூப்பிட்டு வரல இல்லையா, உன் மனம் சொல்லி தான் வந்தேன்.
கண்டிப்பா ஆ
அப்போ உன்னை நீ பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உன்னை வழி நடத்துறது உன் மனம்தான். அந்த குருவினுடைய அருள் இல்லாத, உன் மனசனுடைய குரு அருள் இல்லாத நீ அந்த பாடம் பண்ண முடியாது. உன் மனசை அதை ஏற்றுக்குன்னு உட்காந்து பண்ணினா தான் பண்ண முடியும். நான் சொல்கிறதெல்லாம் பண்ண முடியாது. நான் ஒரு வழி போக்க. ஆனால் குருன்றது உன் மனம். உன் மனம் சொல்கிறபடி அதனுடைய ஆசீர்வாதம் தான் தான் நீ செய்ய முடியும். அதனால தான் குரு அருளும் திருவருளும் அவசியம் பண்ணோம்.
சரிங்க ஐயா, நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. என்னுள் இருக்கும் இறைவனை அறிய வைத்த குருவே போற்றி. பிரம்மஸ்ரீ குரு நித்யானந்தரே போற்றி போற்றி போற்றி. ஐயா, நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராரத்துல இருந்து வரேன்.
சரி.
என் பேர்.
சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம்.